கோலவிழியம்ம ராஜகாளியம்ம பாழய தாயம்ம பங்காரும் மாயம்ம முத்துமாரியம்ம பதிரகாளியம்ம முடக்கண்ணியம்மா எங்கசன்னியம்மா குங்கும கோதய அன்னைய சோதய செந்தூர தைவானை சிங்கார பூபதி அன்னை விசாலாட்சி சவுடாம்பா விருப்பாட்சி சுந்தர நீலிய சௌந்தர மாலிக வள்ளியம்மா எங்கள் அள்ளி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா பாரம்மா கார ஒரு வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா கண்டிருந்து பாரம்மா வேறு துணையாரம்மா குத்தமில்லா ஒரு உத்தம நெஞ்சுக்கு சோதனைகள் எதுக்கு அவர் கட்டிய